இயற்கணிதத்திற்கான அறிமுகம் பகுதி 2க்கு வந்துள்ளோம். Introduction to algebra part 2. நாம் ஏன் இயற்கணிதத்தில் எழுத்துக்களை பயன்படுத்துகிறோம் என்பதை முதல் பகுதியில் பார்த்தோம். மாறி என்றால் என்ன, மாறிலி என்றால் என்ன? இந்த பிரிவில் நாம் மேலும் அறிந்து கொள்வோம். எண் கணிதத்தில் நாம் இரண்டு எண்களின் கூட்டுத்தொகையை எழுதும்போது இவ்வாறாக எழுதுகிறோம். 10 கூட்டல் 5 அல்லது 4 கூட்டல் 3. இயற்கணிதத்தில் இரண்டு எண்களின் கூட்டுத்தொகையை x கூட்டல் 4 என எழுதுகிறோம். xஐ தவிர வேறு எந்த மாறியையும் நாம் பயன்படுத்தலாம். நீங்கள் விரும்புவது போல y, z அல்லது a, b, c என எதை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். நீங்கள் கழித்தலை எழுதும்போது y கழித்தல் 2 என்று எழுதுகிறீர்கள். இங்கேயும் நீங்கள் வேறு எந்த மாறியை பயன்படுத்தலாம். எண் கணிதத்தில் இரண்டு எண்களின் பெருக்கலுக்கு 5 பெருக்கல் 7 அல்லது 8 பெருக்கல் 10 எழுதுகிறோம். இயற்கணிதத்தில் நாம் 3 முறை m என்று எழுதுகிறோம். ஆனால் இயற்கணிதத்தில் பெருக்கல் சின்னத்தை நீக்கி இவ்வாறாக 3m என்று எழுதுகிறோம். நாம் எப்போதும் முதலில் எண்ணையும் பின்னர் மாறியையும் எழுதுகிறோம். எனவே நாம் 3m என்று எழுதுகிறோம். அதாவது 3 முறை m. இந்த விஷயத்தில் 3 என்பது குணகம் என்று அழைக்கப்படுகிறது. Y கழித்தல் 2இல் y இன் குணகம் என்ன? இங்கு y இன் குணகம் 1. ஏன்? ஏனென்றால் y என்பது 1 பெருக்கல் yக்கு சமம். எனவே y மற்றும் 1y இரண்டும் ஒரே மாதிரியானவை. எனவே இங்குள்ள குணகம் 1 ஆகும். முதல் சமன்பாட்டில் இது x கூட்டல் 4 ஆகும். x இன் குணகம் என்ன? மீண்டும் அங்கு குணகம் 1 ஆகும். வகுத்தலை 8 வகுத்தல் எண் 8 பாகங்கள் எண்ணால் வகுக்கப்படுகின்றன என எழுத விரும்பினால் அது 8க்கு கீழ் எண் என எழுதப்படும். பின்னர் b ஐ 10ஆல் வகுக்க b க்கு கீழ் 10 என எழுதுகிறோம். ஒரு சமன்பாடு என்றால் என்ன என்று பார்ப்போம். நான் ஒரு செயலை செய்யும் போது அது ஒரு வெளிப்பாடு என்று அழைக்கப்படுகிறது. நாம் பேசும்போது நாம் ஆங்கில பதத்தை பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டாக இதை கணித வீடியோ என்று நான் கூறினால் அது ஆங்கிலத்தில் ஒரு வெளிப்பாடு எனப்படுகிறது. இதேபோல் இயற்கணிதத்தில் ஒரு வெளிப்பாடு பயன்படுத்தப்படும் போது அது இயற்கணித வெளிப்பாடு அல்லது சமன்பாடு என்று அழைக்கப்படுகிறது. 2y கூட்டல் 10 என்ற இயற்கணித சமன்பாட்டின் எடுத்துக்காட்டு இங்கே உள்ளது. இதை ஒரு இயற்கணித சமன்பாடு என்று அழைக்கலாம். இப்போது இந்த சமன்பாட்டில் என்ன இருக்கிறது? y என்பது இங்கே மாறி, 10 என்பது மாறிலி என உங்களுக்கு தெரியும். என்ன? 2 என்பது ஒரு குணகம்.
இந்த கூட்டல் குறியீடு செயல்பாட்டை குறிக்கிறது. 2y மற்றும் 10 ஆகிய இந்த இரண்டும் பகுதிகள் என்று அழைக்கப்படுகின்றன. எனவே இந்த சமன்பாட்டில் இரண்டு பகுதி உள்ளன. ஒரு பகுதி 2y, மற்றொன்று 10. இப்பகுதிகள் கூட்டல் என்ற செயல்பாடு கொண்டு பிரிக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு இயற்கணித சமன்பாட்டை உருவாக்குகின்றன. இப்போது இந்த இயற்கணித சமன்பாடு எவ்வாறு எழுதப்படுகிறது என்று பார்ப்போம். இங்கு நமக்கு ஒரு சமன்பாடு உள்ளது. 5 என்பது ஒரு எண்ணிலிருந்து கழிக்கப்படுகிறது. இது ஆங்கிலத்தில் எழுதப்பட்டுள்ளது. நாம் இதை இயற்கணிதத்தில் எவ்வாறு எழுதலாம்? நாம் அதை x கழித்தல் 5 என எழுதலாம். மீண்டும் நீங்கள் எந்த ஒரு எழுத்தையும் ஒரு மாறியாக பயன்படுத்தலாம். நான் இங்கே x ஐ பயன்படுத்தினேன். ஒரு எண்ணின் பாதி என எழுதினால் அது ஆங்கில சமன்பாடு ஆகும். இயற்கணிதத்தில் நாம் இதை பின்வருமாறு எழுதலாம். P ஐ 2ஆல் வகுக்கலாம் அல்லது P க்கு கீழ் 2 என எழுதலாம். நாம் ஒரு எண்ணை அதன் 4 மடங்கு என எழுதி அதனுடன் 7ஐ கூட்டினால் நாம் அந்த எண்ணுக்கு மாறியை பயன்படுத்தி எழுத வேண்டும். இங்கே எண் என்பது மாறி மூலம் பெருக்கப்பட வேண்டும். பின்னர் அதனுடன் 7ஐ கூட்ட வேண்டும். இப்போது அது 4z கூட்டல் 7 என ஆகிறது. இங்கு நமக்கு இரண்டு பகுதிகள் உள்ளன. சதுரத்தின் பரப்பளவை எடுத்துக்கொள்வோம். சதுரத்தின் பரப்பளவுக்கான சூத்திரம் நமக்கு தெரியும். அது அதன் பக்கத்தின் வர்க்கம் ஸ்கொயர் என இருக்கும். எனவே இதை இயற்கணிதத்தில் S இன் வர்க்கமாக எழுதலாம். S என்பது சதுரத்தின் பக்கமாகவும் அடுத்து x கழித்தல் 5 என்ற முதல் சமன்பாட்டில் இயற்கணித சமன்களின் மதிப்பை கண்டுபிடிப்பது பற்றி நாம் கற்றுக்கொள்வோம். X என்பது 25 என்றால் மதிப்பு 25 கழித்தல் 5 என்பது 20 ஆகும். இரண்டாவது சமன்பாட்டில் P என்பது 12 எனில் இந்த சமன்பாட்டின் மதிப்பு 6 ஆக இருக்கும். மூன்றாவது இயற்கணித சமன்பாட்டில் Z என்பது 2 எனில் இருமுறை 4 என்பது 8, 8 கூட்டல் 7 என்பது 15 ஆகும். எனவே இயற்கணித சமன்பாட்டின் மதிப்பு 15 இருக்கும். கடைசி சமன்பாட்டில் உள்ள S இன் மதிப்பு 3 எனில் இந்த சமன்பாட்டின் மதிப்பு 9 இருக்கும். அதாவது சதுரத்தின் பரப்பளவு 9 இருக்கும். S இன் மதிப்பு 6 இருந்தால் இந்த சமன்பாட்டின் மதிப்பு 36 இருக்கும். இயற்கணித சமன்பாட்டுகளின் மதிப்பை கண்டுபிடிக்கும் வழிமுறை இதுதான்.